ஏமன்ல போய் அடிக்க முடியுமா ஐடிஎஃப்?
முடியவே முடியாது. இஸ்ரேல் அவன் சொல்கிற அந்த பத்து இடர்பாடுகள் இருக்கு இல்லையா, இன்றைக்கி பத்து இடர்பாடுகளும் இஸ்ரேலுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. தொண்ணூறு லட்சம் பேரில் வந்து யூதர்கள் கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேருக்கு மேலே வெளிநாட்டுக்கு போயிட்டு தப்பி போயிட்டாங்க. இஸ்ரேலுக்கு உள்ளே ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அயன் டோம்ன்ற இதை வச்சு ஒரு நாலு லேயரை வச்சு தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது அயன் டோமும் ஃபெயிலியர். இவங்க மிசைல் போட்டாலும் என்ன போட்டாலும் பெருசாக அழிக்க முடியல. அப்புறம் ஒருத்தன் இல்லை ஆறு ஏழு பேர் ஏழு சுற்றியே வந்து அடிக்கிறாங்க.
Travancore Sindoor, it's your key to luxurious living at Saligramam.
இஸ்லாமில் ஒன்று சொல்லுவாங்க, அண்டை வீடு பக்கத்து வீடு வந்து பசியோடு இருக்கும்போது நீ வயிறார சாப்பிடாத. ஏற்கனவே ஈரான் வந்து சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. ஈரான் இப்போ வந்து அது ஒரு தனி நாடு, அதனால் சவுதி அரேபியா நேரடியாக எச்சரிக்க முடியாது. ஆனால் ஏற்கனவே எச்சரிச்சிருக்காங்க, இங்கே வந்து நம்மெல்லாம் ஒன்று சேரணும், இல்லைன்னு நம்மளை வந்து ஒரு ஒரு வழி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணிட்டு இருக்காங்க.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் மரியாதைக்குரிய ghazali அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த ஹவுத்தீஸோடைய இந்த அட்டாக் அப்புறமா அந்த இராணுவ அமைச்சர் சொல்றது வந்து ஏதோ ஒரு பைபிளில் ஒரு வாசகத்தை காமிச்சு ஒரு பத்து பேரிடர்கள் வந்து அப்படியே நாங்கள் நிறைவேற்றுவோம் ஏமன் மேலே அப்படின்னு. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? ஏமனில் போய் அடிக்க முடியுமா ஐடிஎஃப்?
முடியவே முடியாது. ஏன்னா ஏமன் வந்து இந்த இஸ்ரேலோட நீங்கள் ஜியோ ஜியோகிராஃபியை படி பார்த்தீங்கன்னா எகிப்துக்கு மேலே ஜோர்டான், சிரியாவுக்கு சைடில், லெபனானுக்கு கீழே ஒரு ஓரத்தில் வந்து இஸ்ரேல் இருக்குது. ஓகே, இஸ்ரேலில் ரெண்டு சைடுமே வந்து பாலஸ்தீனம் இருக்குது. இந்த பக்கம் காசா, அந்த பக்கம் வெஸ்ட் பேங்க் இருக்குது. அவன் இங்கேருந்து வந்து கிராஸ் பண்ணி வர வர்றதா இருந்தால் செங்கடல் வழியே வரணும். ஓகே, அல்லது ச இது ஜோர்டானை கிராஸ் பண்ணி சவுதியை கிராஸ் பண்ணி வரணும். சவுதி அரேபியா வந்து அலோவ் பண்ணுவானா இங்கே இஸ்ரேல் வர்றதுக்கு? சரி, இப்போ மிசைல் வந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் வந்து சவுதி வந்து நேரடியாக இஸ்ரேலோட அடிப்பானான்னு தெரியாது. ஆனால் இவன் வச்சுருக்கான். அப்புறம் இவனுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஈரான் வந்து இங்கே இன்னும் நிறையா சப்ளை பண்ணிட்டாங்கன்னா இன்னும் மோசம். அதுக்கு சவுதி வந்து ரொம்ப சப்போ இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணான்னா ஹவுதிஸ் வச்சு சவுதியை அடிப்பான். ஏன்னா எப்போவுமே சவுதி வந்து ரொம்ப வளமான ஒரு இண்டஸ்ட்ரியல் நிறைஞ்ச, அதாவது பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரி நிறைஞ்ச நாடு. இவன் கையில் ஒன்றுமே இல்லை. இவன் வந்து என்ன அடித்தாலும் இடத்த அடிச்சுட்டு போ, வீடு இருக்கிற குடிசை அடிச்சுட்டு போ. அவன் திருப்பி அடித்தான்னா வந்து மொத்த நாடு சம்பிச்சிடும், சவுதி சம்பிச்சிடும். அதனால் சவுதி வந்து ரெண்டு கட்டானா வந்து அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இஸ்ரேல் அவன் சொல்கிற அந்த பத்து இடர்பாடுகள் இருக்கு இல்லையா, இன்றைக்கி பத்து இடர்பாடுகளும் இஸ்ரேலுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, இஸ்ரேல் வந்து இன்னொன்று ஜெயிக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லைங்க. என்ன பிரச்சனை?
இல்லை, இவ்வளோ பலம் இருக்குல்ல சார்.
அதான் பலம் வந்து அவனோட பலம் என்னென்னா மேன் பவர், மனித பலம் கிடையாது அவனுக்கு, ரொம்ப குறைவு. அதில் தொண்ணூறு லட்சம் பேரில் வந்து யூதர்கள் கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேருக்கு மேலே வெளிநாட்டுக்கு போயிட்டு தப்பி போயிட்டாங்க. அப்போது அங்கே வந்து அவங்க எப்படின்னா எல்லா மக்களுமே இராணுவ வீரர்கள். ஏன்னா இராணுவ பயிற்சி வந்து எல்லாருக்கும் உண்டு. ஓகே, அப்போது ரியல் இராணுவங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்காங்க.
மற்றவங்களாம் வந்து தேவைக்கு சேர்த்துக்கிறது. அவங்க பூரா வந்து பயந்து போய், ஏன்னா இத்தனை வருஷமாக வெறுமனே சண்டை பேருக்கு போடுவாங்க, இதில் ஃப்ளைட்டில் ஏர்கிராஃப்டில் கொண்டு போய் பாம்பு போட்டு இந்த மாதிரி வந்து படம் காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த இஸ்ரேலுக்குள்ளே ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அயன் டோம்ன்ற இதை வச்சு ஒரு நாலு லேயரை வச்சு தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது அயன் டோமும் ஃபெயிலியரு. இவங்க மிசைல் போட்டாலும் என்ன போட்டாலும் பெருசாக அழிக்க முடியலை. அப்புறம் ஒருத்தன் இல்லை ஆறு ஏழு பேர் ஏழு சுற்றியே வந்து அடிக்கிறாங்க. அப்போ ஒரு சின்ன இடம். இவங்க வந்து இப்போ எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஆறில் நடந்த மாதிரியோ, தொண்ணூத்தாறில் நடந்த மாதிரியோ, ரெண்டாயிரத்தி அஞ்சு இப்போ நடந்த மாதிரியோ இஸ்ரேல் வந்து ரொம்ப பெருசாக பலத்தை வந்து காமிக்க முடியலை. என்ன காரணம்னா இஸ்ரேலுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து ஆயுத பலம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சோ, டெக்னாலஜி ஸ்ட்ராங்காக இருந்துச்சோ, அதை தாண்டிய வளர்ச்சி வந்து ஈரான்ட்டு இருக்குது இப்போது. ஓகே, அந்த ஈரான் ஈரானோட ப்ராக்சிஸ் தானே இவங்க எல்லாமே. ஈரான் அவங்க வளர்ந்தாங்கன்னா இவங்க ப்ராக்சிஸ் பூரா வளர்றாங்கன்னு அர்த்தம். இவங்க வளர்ந்தாங்கன்னா எப்படி அடிப்பாங்க? அதனால் நீங்கள் வந்து பத்து இடர்பாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு தானே ஒழிய இவங்களுக்கு ஒன்றும் நடக்காது. ஏன்னா ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட பரதேசியாக இருக்காங்க இங்கே ஏமன். ஏமன் நான் ஏமன் போயிருக்கேன். நான் போனது வந்து கொஞ்சம் என்னது ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளே ஏமன் போயிருக்கேன். போனால் உண்மையிலேயே வந்து பஞ்ச பராரியான ஆட்கள், அவ்வளோ வறுமை. நான் போனது வந்து இதில் ஏடன் சொல்லி ஒரு சவுத் ஏமனோட தலைநகராக இருந்தது. அதுக்கப்புறம் சண்டை போட்டு ஒன்றா சேர்த்துனாங்க. நான் போனேன் போனால் உண்மையிலே பஞ்ச பராரிகள். காசு வந்து அங்கே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வேலை பார்த்தாங்கன்னா அன்றைக்கி வந்து ரெண்டு டாலர் ரெண்டு டாலர் வந்து அந்த இப்போ நம்ம ஊர்கிட்ட இப்போ நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ரூபா. ஓகே, இன்றைக்கும் அதுதான் நிலமை. டெவலப்மெண்ட்டே பெருசாக இல்லை. ஆனால் ஸ்டார் ஹோட்டல் கட்டியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. நான் ஸ்டார் ஹோட்டலுக்காக போயிருந்தேன். அப்போது அந்த மக்களோட வாழ்வாதாரம் இருக்குல்ல, இப்போ வரைக்கும் முன்னேறவே இல்லை. எப்படி முன்னேறும்? உள்ள நார்த்து ஏமன் சவுத் ஏமன் ரெண்டு பேரும் சண்டை போட்டு நார்த் ஏமனோட அப்துல்லா வந்து இங்கே பிடிச்சிட்டார். பிடிச்சதுக்கப்புறம் நார்த் ஏமனில் வந்து டெவலப்மெண்ட்டு கொஞ்சம் இருக்குது. இப்போ south Yemen, north Yemen, south Yemen மொத்த மக்களோட மொத்த மக்கள்கிட்ட வந்து ஒரு முக்கியமான பழக்கம் ஒன்று இருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்னொரு இதில் பேசவும் செய்யலாம். ஏன்னா அந்த கத்துன்னு சொல்லி ஒரு இலை இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை வந்து ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது எல்லா மக்களும் ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் மக்கள் நாலு மணி நேரம் உட்காந்து தின்னுட்டு இருக்காங்க. அப்போது ஒரு ஒரு உழைக்கிற நேரத்தில் நாலு மணி நேரம் வந்து ஒருத்தன் கத்துங்கிறத போட்டு தின்னுட்டு இருந்தான்னா அங்கே எங்கே டெவலப்மெண்ட் இருக்கும்? ஸோ உள்ளுக்குள்ளே ஏற்கனவே உழைப்பு குறைவு, அப்புறம் ஏற்கனவே வருமானம் குறைவு, அதுக்கப்புறம் இவன் பூரா அடிச்சுக்கிட்டு இருக்கான், டூரிசம் வந்து ரொம்ப பெருசாக இல்லை. ஓகே, இந்த மாதிரி நேரத்தில் அவனுக்கு பொழப்பு அது. அதனால் வந்து அவன் அங்கேருந்து அடித்து இவனை வந்து டேமேஜ் பண்ண முடியாது. ஏற்கனவே டேமேஜ் ஆகி கிடக்காங்க, பண்ணவே முடியாது. ஆனால் இஸ்ரேல் வந்து அவனோட டூரிசம், டெக்னாலஜி, மருந்து பொருட்கள் சில ஐட்டங்கள் இதெல்லாம் சேர்ந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணித்தான் அவனோட வளர்ச்சி. அப்புறம் அமெரிக்கா கொடுக்குற சப்போர்ட்டு, அமெரிக்கா சப்போர்ட்டுக்கு இப்போ அமெரிக்காவில் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் வந்து யூதர்கள் இருக்காங்க அமெரிக்காவில் மட்டும். அந்த அறுபது லட்சம் பேர் தான் வந்து இந்த இஸ்ரேலுக்கான முக்கியமான பங்களிப்பு. ஓகே, அதனால் வந்து ஒன்றும் நடக்காது இப்போ.
Okay sir. அதே மாதிரி இப்போது இந்த ஹவுதீஸ் வந்து மற்றொரு முக்கியமான விஷயத்தை என்ன குறிப்பிடுறாங்கன்னா, அரபு நாடுகள் செய்யக்கூடிய துரோகத்தையும் வந்து குறிப்பாக குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு பின்னடைவாக வராதா சார்?
கண்டிப்பாக வராது. ஏன்னா அரபு நாடுகள் பண்ணுறது வந்து உண்மையிலே துரோகம் தான். அதுக்காக வந்து உடனே வந்து மல்லுக்கு மறிஞ்சு கட்டிட்டு இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா எதிராக சண்டை போட முடியுமான்னா குறைஞ்சபட்சம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது இருக்குல்ல, அது வந்து இப்போ இல்லை, ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அப்போது உலக மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க. எல்லா ஏற்கனவே நான் நிறையா பேசியிருக்கேன், சுற்றி இருக்கிற அத்தனை கண்ட்ரி, உலகத்தில் இருக்கிற அத்தனை கண்ட்ரிலையும் அமெரிக்கா இருங்க, Australia, New Zealand, U K, France, Germany அப்படி ஆரம்பித்து மலேசியா, இப்படி எல்லா நாட்டிலையும் வந்து மக்கள் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க இஸ்ரேலுக்கு எதிராக. அரபு நாட்டில் மட்டும் கிடையாது, Saudi Arabia, U A E, Kuwait, Bahrain, Qatar இப்படின்ற அரபு நாட்டில் மட்டும் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டம் கிடையாது. ஏன்னா மன்னராட்சி. ஓகே, அப்போ இவங்க வந்து வேடிக்கை தான் பார்க்குறாங்க. இடையில பார்த்தா ஒரு ஒரு எம்பிஎஸ் இருக்கார் முகமது பின் சல்மான், அவர் லெட்ரு மட்டும் போட்டார், நீங்கள் பண்ணுறது தப்பு, நாங்கள் இது எதிர் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு லெட்ரு போட்டார். அப்புறம் இதில் மீடியாவில் வந்து பேட்டி கொடுத்தார் பண்ணுறோன்னு. வேறு என்ன பண்ணாங்க? ஆனால் ட்ரம்ப் அங்கேருந்து வரும்போது நான் வந்து ஒரு அறநூறு பில்லியன் டாலர் வந்து உங்களுக்கு தர்றேன் அப்படின்னாரு. அந்த அறநூறு பில்லியன் டாலர் வந்து எங்கே போகுது? அமெரிக்காவுக்கு கொடுத்தா அமெரிக்காவிலேருந்து ஆயுதமாகவும் வசதியாகவும் எய்டாகவும் இஸ்ரேலுக்கு போகுது. இஸ்ரேல் வந்து அங்கே இருக்கிற பாலஸ்தீனு சுற்றி இருக்கிற இல்லை சிரியா வந்து இப்போ சமீபத்தில் அடித்தாங்க. சிரியாவை அடிக்கும் போது தான் வந்து சவுதி அரேபியா வந்து வார்னிங் கொடுத்தது, சிரியாவை அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் இது வந்து ஹவுதி சொல்கிறாங்கல்ல, ஹவுதி சொல்கிறதுக்கு முன்னே உலக நாட்டில் அவ்வளோ பேரும் சொல்லிட்டாங்க, நீங்கள் அரபு நாடுகள்லாம் எதுக்கடா இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் இப்போ வந்து தாங்க முடியாமல் சொல்லியிருக்காங்க, நீங்கள் பண்ணுறது வந்து பெரிய துரோகம். எப்போவுமே வந்து இஸ்லாமில் ஒன்று சொல்லுவாங்க, அண்டை நாடு வீடு பக்கத்து வீடு வந்து பசியோடு இருக்கும்போது நீ வயிறார சாப்பிடாத. ஸோ சில நல்ல விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த நல்ல விஷயங்களை சொன்னோம்னா பக்கத்து வீட்டில் வந்து ஒரு பையன் ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா நீ நிம்மதியாக தூங்க முடியாது. அந்த பிரச்சனை வந்து தீர்க்கிறதுக்கு நீ ஏற்பாடு பண்ணு. அதுக்காண்டி யாரையும் வந்து அடிக்க வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம், அல்லது வந்து யார் தப்பு ரைட்லாம் நீ போய் என்ன ஏதுன்னு கேளு. முதல்ல பக்கத்தில் பிரச்சனை நடந்தால், பக்கத்தில் பசி இருந்தால் நீ முழுச முழுக்க சாப்பிடாத, நீ வந்து அவனுக்கு கொஞ்சம் பங்கு போட்டு சாப்பிடு அப்படிங்கிறது. அப்போது ஹவுதீஸை பொறுத்த மட்டும் இது வந்து பக்கத்து நாடு, இஸ்ரேல் வந்து அடிக்கிறான், காசா வந்து அடி வாங்குறான், பக்கத்து நாடு. ஸோ பக்கத்து நாட்டில் அடிச்சுக்கிட்டு இருக்கான், நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற இந்த இதில் இஸ்லாம் சொன்ன ரூட்டில் போகிறாங்களா அல்லது வேறு ரூட்டில் போகிறாங்கன்னு வச்சுக்குவோம். இது வந்து கரெக்டாக நமக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் அங்கே வந்து இவ்வளோ மக்கள் இறந்துருக்காங்கல்ல, அதாவது அஃபீஷியலாக வந்து இப்போ இன்றைக்கி வரைக்கும் அப்படின்னா அறுபத்தி மூவாயிரத்தி அறநூறு பேர் வந்து இறந்துருக்காங்க. அதில் நாற்பதாயிரம் பேருக்கு மேலே வந்து பெண்களும் குழந்தைகளும். இந்த பெண்களும் குழந்தைகளுமா வந்து ஹமாஸ் தீவிரவாதிகள் அவங்க கணக்கில். ஹமாஸ் வந்து ஆட்சியாளர்கள் அல்லது போராளிகள், போராளிகள் கூட ஆட்சியாளர்கள்.
இஸ்ரேலோட வார்த்தையை பொறுத்த பொறுத்த மட்டும் இந்த குழந்தைகளும் பெண்களுமா தீவிரவாதிகள், நாற்பதாயிரம் பேர் கொன்னே இல்லை, அதுக்கு ஏன்னு கேட்க நாதி இல்லைல்ல. அப்போ இவங்களுக்கு வந்து நல்ல சுகமான வாழ்க்கைக்கு அமெரிக்கா வந்து கொடுக்கக்கூடிய அந்த என்ன சொல்கிறது ஒரு பாதுகாப்புன்ற பேரில் அடிமையாக இருக்கணும். அந்த அடிமை சுகம் இருக்குல்ல, அது கண்டாங்க. இதை வந்து ஏற்கனவே ஈரான் வந்து சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. ஈரான் இப்போ வந்து அது ஒரு தனி நாடு, அதனால் சவுதி அரேபியா நேரடியாக எச்சரிக்க முடியாது. ஆனால் ஏற்கனவே எச்சரிச்சிருக்காங்க, இங்கே வந்து நம்மெல்லாம் ஒன்று சேரணும், இல்லைன்னு நம்மளை வந்து ஒரு ஒரு வழி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஹவுதிஸ் மூலமாக நேரடியாக சொல்கிறாங்க, நீங்கள் பண்ணுறது தவறு, இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் பண்ணுறது இன துரோகம், பெரிய துரோகம். நீங்கள் மட்டும் கொஞ்சம் சண்டைக்கெல்லாம் போக வேண்டாம், இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு கொடுக்கக்கூடிய அந்த எய்டு இருக்குல்ல, அந்த சப்போர்ட் வந்து கொஞ்சம் நிறுத்தினா போதும், சொல்லி முடிஞ்சது. இதில் இங்கே வந்து எர்டோகன் இருக்காப்புல துருக்கி, அவர் வந்து எதிரி பயங்கர எதிராக பேசுவார், எல்லாம் செய்வார். ஆனால் பின்பக்கத்தில் வந்து இஸ்ரேலுக்கு நேரடியாக உதவி பண்ணுவார். அவரோட துரோகம் வந்து மிக பெருசு. அதே மாதிரி எகிப்தோட துரோகம், இந்த பாலஸ்தீனை வந்து சுக்குநூறாக பிரிஞ்சு இவ்வளோ பிரச்சனை வந்துச்சுல்ல, இதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, இஸ்ரேல்காரன் வந்து பாலஸ்தீன ஏரியா பகுதியை பிடிக்கிறானா அல்லது நாங்கள் பிடிக்கிறோமான்னு இவங்களுக்குள்ள சண்டை. அந்த வந்து அப்பத்தை குரங்கு பிச்சு போட்ட மாதிரி வந்து இவங்க வந்து எப்படின்னா பாலஸ்தீனத்துக்கு நல்லது பண்ணலை, பாலஸ்தீன் இந்த ஏரியா எனக்கு, சினாய் இது எனக்கு, கோ கோலன் ஹைட்ஸ் வந்து எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் சிரியா, இந்த பக்கம் ஜோர்டான், இந்த பக்கம் எகிப்து, இவங்க சண்டை போட்டு பிரிச்சுட்டு இருந்தாங்க. இஸ்ரேல் வந்து அடித்து அவன் பிடிங்கி வச்சுக்கிட்டான். ஸோ பிரச்சனை வந்து இவங்க நல்லதெல்லாம் பண்ணலை, அது சும்மா பேர். அதாவது இன்னொன்று, மதத்தால் எந்த மதமாக இருக்கட்டும், மதத்தால் எந்த அரசும் ஒன்றிணைஞ்சு மக்களை வந்து மற்றவங்களை வந்து ஒன்றும் செய்யவே செய்யாது. பணத்தால் மட்டும்தான் செய்யும். உனக்கு வந்து அதிகாரம், பணபலம் எங்கே தேவை எங்கே இருக்கோ அதை அது மட்டும்தான் இங்கே வேலை செய்யும். மதம் வந்து வேலை செய்யாது.
ஆனால் இப்போ ஹவுதீஸோடைய அந்த தாக்குதல் அப்படின்றது இஸ்ரேலுக்கு ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணியிருக்கா சார்? உள்ளுக்கு
பயங்கர ப்ரெஷர். என்ன பிரச்சனைனா, அவங்க அடிக்கிறது வந்து அடித்தாங்க, பென்குரியன் ஏர்போர்ட் பக்கத்தில் விழுந்துருச்சு. அவன் என்ன தான் இன்டர்செப்ட் பண்ணணும்னு சொன்னால் கூட விழுந்து அங்கே டேமேஜ். உடனே வந்து சைரனா சத்தத்தோட பென்குரியன் ஏர்போர்ட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போது ஒரு நாடு, இப்போது சென்னை ஏர்போர்ட் இருக்குது. சென்னை ஏர்போர்ட்டை எப்போ பார்த்தாலும் ஏதாவது வந்து மிசைல் வந்து விழுகுது, பாம்பு விழுகுது அப்படின்னு சொல் சொல்லி வாரத்துக்கு மூணு நாள் வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா நமக்கு வந்து இங்கே மக்கள் வந்து டூரிஸ்ட்டு வருவாங்களா, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு வருவாங்களா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வருவாங்களா, அல்லது ஏற்றுமதி இறக்குமதி இருக்கு இல்லையா, கார்கோ ஃப்ளைட்டு போகுமா போகாதா, இந்த மாதிரி இட இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பொருளாதாரம் என்ன ஆகும்? அப்போது இஸ்ரேலோட பொருளாதாரம் இருக்குல்ல, இப்போ இந்த மாதிரி பென்குரியன் ஏர்போர்ட் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டெல் அவிவில் முக்கியமான ஐடிஎஃப் இருக்குல்ல, அந்த இடத்த பூரா அடிச்சிருக்காங்க. இப்போது அது ஒரு ரெண்டு மூணு ட்ரோனு மிசைலு அடித்து முடித்த மூணு நாளில் வந்து அஞ்சு அட்டாக்கு. அப்படி திரும்ப திரும்ப அடித்தோம்னா இவங்களால் தாங்க முடியல. எப் இப்போ வந்து என்னென்னா எப்படிடா இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது? முன்னாடி வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வழி இருந்துச்சு, அமெரிக்கா வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணா. இப்போ அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் முன்ன அளவுக்கு வந்து ஓப்பன் நிறையா பண்ணாமல் கொஞ்சம் கம்மியாக பண்ணுற மாதிரி தெரியுது. ஏன்னா கப்பலில் கொண்டு வந்து இங்கே ஏ ஹவுத்திஸ் வந்து அடிக்கணும் வந்தால் கப்பலை திருப்பி அடிக்கிறாங்க. ஸோ ஹவுத்திஸை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வளர்ந்து நிற்கிறாங்க. இந்த வளர்ந்து நிற்கும் போது இவங்களுக்கு வந்து ஒரே சொல்யூஷன் என்னவாக இருக்கும்? அடித்து ஒழிக்க முடியாது ஹவுத்திஸை. ஏன்னா அங்கே பக்கத்தில் இருக்கிற ஹமாஸை அழித்து ஒழிக்க முடியலை. ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்போ வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழு அப்படின்னா இப்போ அக்டோபர் வந்து இப்போ செப்டம்பர் வந்துருச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு வருஷத்தில் அவங்கள ஒன்றுமே செய்ய முடியல. அப்புறம் அவங்க பிடிச்சி வச்ச ஆட்கள் வந்து அங்கே செத்து செத்து தான் கிடக்காங்களே ஒழிய அவங்கள மீட்டு வர முடியலை. அவங்க உள்ளுக்குள்ள அவங்க கண்ட்ரோலில் இருக்கிற இடம். அப்போது இவ்வளோ ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஹவுத்திஸை வந்து இஸ்ரேல் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? ஏன்னா மொத்த இஸ்ரேல் அங்கே இருக்கிற இடத்துல வந்து மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம். அதில் எழுபது லட்சம் பேர் வந்து யூதர்கள், பதினெட்டு லட்சம் பேர் முஸ்லீம்கள். அங்கே பாலஸ்தீனர் இல்லை, அரப்ஸு.
பாலஸ்தீனியர்கள், அரப்ஸ்.
அது அரப் பாலஸ்தீன் அந்த முஸ்லீம்கள் அங்கே. அதாவது இஸ்ரேல் குடியுரிமை பெற்ற முஸ்லீம்கள் வந்து இரு பதினெட்டு லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் இருக்காங்க. அப்புறம் முஸ்லீம் இல்லாமல் யூதர்களாக இல்லாத மற்ற மக்கள் ஒரு அஞ்சு ஆறு லட்சம் பேர் இருக்காங்க. ஓகே, அப்போது எப்படி பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து இவங்களுக்கு எதிர்ப்பு இருக்கும்ல, எங்கள் சகோதரன் அடிக்கிறான்னு சொல்லி எதிர்ப்பு இருக்கும்ல, அதுவே அவங்களுக்கு சிக்கல் தான். அது போக மொத்தத்துக்கு வந்து இவங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? ஏன்னா இது வந்து பெரிய ஆயுத பலம், டெக்னாலஜி, அதுக்கப்புறம் மொசாடோட உளவு பிரிவு ரொம்ப ஸ்ட்ராங்கு, இதெல்லாம் இருந்தும் இப்போ வந்து ரொம்ப ஒரு மாதிரி கை இறங்கியிருக்காங்க. என்ன பண்ணுறது தெரியாமல் பைத்தியம் பிடிச்ச மாதிரி வந்து நெத்தன்யாவோட நிலைமை இருக்குல்ல, அப்படி இருக்குது. நெத்தன்யாவுக்கு கீழே இறக்கியாச்சுன்னா இஸ்ரேல் வந்து இன்னும் மோசமாக போயிடணும்னு மற்ற எதிர்க்கட்சியெல்லாம் பயந்து போயிருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ள எதிர்ப்பு பயங்கரமாக இருக்குது.
பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் மிக பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.
Travancore Sindur, it's your key to luxurious living at Saligramam.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.